Hi guys, welcome to Muppadai Training Academy. So என்ன எல்லாரும் ரெடியா? நம்ம இன்னைக்கு இந்த இரவு பொழுத ஒரு டின்னரோட, ஸ்பெஷல் டின்னரோட முடிக்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா உளவியல் கேள்விகள். ஸோ உளவியல் கேள்விகளோட தான் முடிக்க போறோம். S I Ultimate, ஓகேவா? ஸோ எல்லாரும் ரெடியா கவனிங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டான டாபிக் தான். ஏன்னா நம்ம கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்குல்ல, எல்லாருமே உளவியல்ல ஃபுல் மார்க் எடுக்கணும்ன்றது ஒரு பெரிய ட்ரீமாவே வச்சுட்டு இருப்போம். ஆனா அந்த ஒரு ட்ரீமை கலைக்கிறதுக்கு உள்ள வந்து வந்ததுதான் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அந்த தமிழ் இங்கிலீஷும் சேர்ந்துட்டு படுத்துற பாடு இருக்கே, அப்பப்பா சொல்லி மாளாது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். சோ அதையுமே நம்ம வாரத்துல ஒரு வீடியோவா பார்க்க போறோம் நம்ம கூடவே. ஏன்னா நமக்கு பொறுத்தவரையும் எல்லாமே கத்துக்கணும்ல. சோ எஸ்ஐ அல்டிமேட்டை பொறுத்தவரையும் அதனால தமிழையும் இங்கிலீஷையும் பத்து பத்து கொஸ்டின் எடுத்து போட்டு கத்து கொடுத்துருக்கேன். சோ ஒழுங்கா கூட சேர்ந்து லிசன் பண்ணுங்க. சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. சோ அவர்கள் இருவருக்கும் இடையே சத்தம் ஏற்பட்டது, அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது, அவர்கள் இருவருக்கும் இடையே கான்வர்சேஷன் நடந்தது, அவர்கள் இருவருக்கும் இடையே சப்தம் ஏற்பட்டது. சோ இதுல இருக்கக்கூடிய எல்லா சென்டென்ஸ்லயுமே இந்த ஒரு வார்த்தை தான் என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா மாறி இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த அந்த ஒரு உரையாடல் அந்த ஒரு இதுதான் மாறி இருக்கு. அப்ப அது இதான் பிறமொழி சொல். அதுல எதெல்லாம் பிறமொழி சொல், எது பிறமொழி சொல் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ பார்க்கும்போது கான்வர்சேஷன் டிஃபால்ட்டா இது வந்து ஒரு இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனை ஈஸியா எலிமினேட் பண்ணிடுவீங்க. கரெக்ட். என்னன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப மிகச்சரியான முடிவு. கான்வர்சேஷன் வந்து ஒரு தூய தமிழ் வார்த்தையே கிடையாது. சோ அப்ப சத்தம், உரையாடல், சப்தம், இதுலதான் ஏதோ ஒரு தூய தமிழ் வார்த்தை இருக்கு. அது பிறமொழி சொல் அல்லாத ஒரு தூய தமிழ் வார்த்தை. அது எதுன்றது தான் அவங்க நமக்கு கேக்குறாங்க. சோ எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உரையாடல். அப்ப சத்தமும் வந்து தமிழ் வார்த்தை கிடையாது, சப்தமும் வந்து தமிழ் வார்த்தை கிடையாது. அப்ப உரையாடல் நடந்தது, அதுதான் தமிழ் வார்த்தை. அப்ப பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பி ஆப்ஷன். ஓகேவா? சோ அடுத்தது, குழந்தையை அடித்தது யார்? எவ்வகை வாக்கியம்? வாக்கியங்கள் பல வகைப்படும். நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் செய்வினை, செயற்பாட்டு வினை எல்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி வாக்கிய வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது நம்ம பாத்தீங்கன்னா கட்டளை வாக்கியம், வினா வாக்கியம், ஆம், அதாவது வந்து ஸ்டேட்மெண்ட் இங்கிலீஷ்ல சொல்லுவோம், செய்தி வாக்கியம், அதுக்கப்புறமா ஆச்சரிய வாக்கியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்றோம்ல. சோ அதே மாதிரி தான் அது இங்கிலீஷ்லயும் அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச்சுக்கு அது ரொம்ப தேவைப்படும். ஸ்டேட்மெண்ட், இன்டராகேட்டிவ், இம்பரேட்டிவ், எக்ஸ்கிளாமேட்டரி அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதே பேசிஸ்ல தான் இங்கேயுமே நீங்க பார்க்க போறீங்க. சோ இது வந்து உங்களுக்கு டிஃபால்ட்டா சொல்லி புரிய வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கேள்விக்குறி வந்துச்சுனாலே அது என்ன வாக்கியம்? வினா வாக்கியம். ஓகேவா? குழந்தையை அடித்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அது எவ்வகை வாக்கியம்னா வினா வாக்கியம். ஐயோ நானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அந்த ஆச்சரியக்குறி வந்துச்சுனாலே அது என்னது? உணர்ச்சி வாக்கியம். ஓகேவா? அங்கே போ, செல்லாதே நில் அப்படின்னு சொன்னா அது என்ன வாக்கியம்? கட்டளை வாக்கியம். பல மாடிகள் கட்டிடம் இன்று இடிந்து விழுந்தது அப்படின்னு சொன்னா அது செய்தி வாக்கியம். ஓகேவா? சோ இந்த மாதிரிதான் வித்தியாசத்தை படுத்தி படிச்சுக்கோங்க. எவ்வகை வாக்கியம்னு கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்ல ரெடி ஆயிக்கோங்க. அடுத்தது, நம் நாட்டுக்கொடி தலைமை ஆசிரியரால் ஏற்றப்பட்டது, இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதுதான் செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை அப்படின்னு சொல்றது. ஓகேவா? சோ இதை ஈஸியா ஒரு பாயிண்ட் வச்சு நீ வந்து இந்த செயப்பாட்டு வினையை கண்டுபிடிச்சிடலாம். சோ இந்த கேள்வியினுடைய பதில் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா செயப்பாட்டு வினை. அந்த செயப்பாட்டு வினை தான் பதில் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆல் அப்படின்னு வரும்.
இன்கேஸ் வந்து இங்கிலீஷ்லயே ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் சொல்லுவாங்க, செய்வினை செயற்பாட்டு வினைய. அங்க வந்து நான் பாசிவ் வாய்ஸ் தான் செயற்பாட்டு வினைன்னு சொல்லுவாங்க. அங்க வந்து என்ன வார்த்தையை வச்சு கண்டுபிடிப்பீங்க? பை அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு கண்டுபிடிப்பீங்க. பை வந்துச்சுனாலே அது பாசிவ் வாய்ஸ். அதே மாதிரிதான் அந்த பாசிவ் வாய்ஸ் எப்படி பை வச்சு கண்டுபிடிச்சீங்களோ, தமிழ்ல அதனுடைய பெயர் வந்து செயற்பாட்டு வினை. அதை வந்து என்னன்னு கண்டுபிடிப்பீங்க? ஆல். இவரால் தஞ்சை கோயில் ராஜராஜனால் கட்டப்பட்டது, ராஜராஜனால் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒரு விஷயத்தை அந்த ஆள் ஆள்னு வச்சு பேசினாங்கன்னா அது என்ன வினை? செயற்பாட்டு வினை. ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். சோ அப்ப நம் நாட்டுக்கொடி தலைமை ஆசிரியரால் ஏற்றப்பட்டது அப்படின்னு சொல்லும் போது அது என்ன வினை? செயற்பாட்டு வினை. அடுத்தது வயலில் ஆடுகள் மேய்ந்தில, இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அடுத்ததும் வாக்கியத்தை வச்சுதான், ஏன்னா கொஞ்சம் கிளியர் ஆயிடுங்க ஒரு சில கான்செப்ட்ஸ்ல. வயலில் ஆடுகள் மேய்ந்தில, மேய்ந்தன, மேய்ந்தன அப்படின்னா வயல்ல ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது மேய்ந்தில மேயல அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவா சொல்றாங்க. சோ மேய்ந்தன அப்படின்னா பாசிட்டிவ் மீனிங், மேய்ந்தில அப்படின்னா நெகட்டிவ் மீனிங். அப்ப இது வந்து எதிர்மறை வாக்கியம். என்ன வாக்கியம்? எதிர்மறை வாக்கியம். அப்ப வயலில் ஆடுகள் என்ன ஆகல, மேயல அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து ஒரு எதிர்மறை வாக்கியம். அடுத்து ஐந்தாவது கேள்வி, எவன் பிளஸ் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. என்ன வார்த்தைய? எவன் பிளஸ் ஒருவன், இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்து எழுதணுமா? சோ இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்து எழுதும் போது இந்த கூட்டல் குறிக்கு முன்னாடி பின்னாடி உள்ள இந்த இரண்டு எழுத்துக்கள் தான் இணைய போகுது. அப்ப இந்த கூட்டல் குறிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இன்னும் கூட்டல் குறிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஓ ரெண்டுமே இணையும் பொழுது என்னன்னு வரும்னு பாத்தீங்கன்னா நோ. ஓகேவா? இன் பிளஸ் ஓ நோ அப்படின்னு வரும். அப்ப அது எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஓகேவா? இதுலயும் இருக்கே சார், நோன்னு சொல்லாத. முன்னாடி யார் இருக்கா? இன் இருக்கான். ஏன்னா இன்னும் ஓவும் சேர்ந்ததுனாலதான் நோ வந்தா. அப்ப அங்க இன்னும் இருக்க கூடாது தானே, இவனுங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்துட்டானுங்களே. அப்ப சேரும் போது அவனுங்க மறைஞ்சிடுவானுங்க, ஒரு புது எழுத்து அதுல இருந்து என்ன ஆகும்? தோன்றும். அப்ப எவனோ ருவன் அப்படின்னு தான் வரணும். சோ ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? அடுத்து ஆறாவது கேள்வி, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் அப்படின்னு சொன்னாங்க. எளிது அப்படின்னா என்ன? எளிதுன்னா சீக்கிரமா முடிஞ்சிடுறது, சீக்கிரமா ஆகக்கூடிய ஒரு வேலையை தான் எளிமையா முடிச்சுட்டாங்க, எளிதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அதனுடைய எதிர்ச்சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா அரிது, அரிதானது. ரொம்ப நாள் ஆகும்பா, இவன் கிட்ட வேலை கொடுத்தா இழுத்து அடிப்பான், இவன் வர்றதே ரொம்ப அரிது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி அரிதுதான் அதனுடைய எதிர்ச்சொல். அடுத்தது வினாக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க, சாரி விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். இங்க பாருங்க, பூங்கொடின்னு ஒரு பொண்ணு யாரோட போயிருக்காங்க ஸ்கூலுக்கு? ஃப்ரெண்டோட. என்னைக்கு போனாங்க? திங்கட்கிழமை. எப்போ போனாங்க? காலையில. எதுல போனாங்க? பேருந்துல. ஒரு நாலு கேள்வி இருக்கு இதுல. அப்போ இதுல எந்த கேள்வி இந்த பதில சொல்றதுக்கு சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூங்கொடி பள்ளிக்கு யாருடன் சென்றால்னு இந்த கேள்வி நான் கேட்டேன்னா இந்த கேள்விக்கு அவள் அவளுடன் தோழியுடன் மட்டும் சென்றால்னு பதில் சொன்னா போதும். அவ பேருந்துல ஏறினான்னு சொல்ல வேண்டியதில்லை, காலையில போனான்னு சொல்ல வேண்டியதில்லை, திங்கக்கிழமை போனான்னு சொல்ல வேண்டியதில்லை, எதுவுமே இல்லை. அப்ப பூங்கொடி பள்ளிக்கு யாருடன் சென்றால்னா தோழியுடன் சென்றால், அதோட முடிஞ்சிடும். அதனால இந்த விடைக்கு இது கேள்வி அல்ல, இதற்கு இது விடை இல்லையே அப்படின்னு சொல்ற மாதிரி இதற்கு இது கேள்வி இல்லையே அப்படின்ற மாதிரி ஆயிடும். அடுத்தது பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றால், இது கேட்கலாம். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றார்? எப்படி போனாங்க பூங்கொடி? பூங்கொடி இருக்கா பாருப்பா, காலையில திங்கக்கிழமை காலையில பஸ் வந்த உடனே ஃப்ரெண்டோட ஏறி போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லலாம். அப்போ பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள் என்ற கேள்விக்கான பதில் எப்படி இருந்திருக்கணும்? சரி, கேள்வி எப்படி இருந்திருக்கணும்? எப்படி சென்றால்? சோ பி ஆப்ஷன் தான் ரைட். பூங்கொடி பள்ளிக்கு எத்தனை பேருடன் சென்றால்? அங்க அஞ்சு பேரோட போனா பத்து பேரோட போனா நான் சொல்லியிருக்காங்க இல்ல, அப்ப இதுவுமே பதில் வராது. அடுத்தது பூங்கொடி எப்பொழுது பள்ளிக்கு சென்றால்? காலையில போனாப்பா. இது அது காலையில் மட்டும்தான் பதில் சொல்ல முடியுமே தவிர மத்ததெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அப்ப இதுவுமே கிடையாது. அப்ப எதுதான் ஆன்சர்? பி. அடுத்து எட்டு, இடி விழுந்த மரம் போல ஓமை கூறும் பொருள் விளக்கம். ஓமை சொல்லுவாங்கல்ல, இது ஒரு சென்டென்ஸ் ஒண்ணுத்த மீன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. நகமும் சதையும் போல அப்படின்னா இணை பிரியாம இருக்கு. ஏன்னா நகமும் சதையும் எப்படி இருக்கும்? ஒட்டியே இருக்கும். சோ இணை பிரியாதவர்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இடி விழுந்த மரம் போல அப்படின்னு பாத்தீங்கன்னா இடி விழுந்த மரம் எப்படி இருக்கும்? பயனற்றதாயிடும். சோ அது ஒரு துன்பம். ஓகேவா? சோ அப்போ துன்பம். ஓகேவா? அதுதான் அந்த ஓமைக்கு வரும் பொருள். அடுத்தது பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லி எழுது. Black board. Black போர்டுன்றது பிறமொழி சொல், ஒரு ஆங்கில சொல். அதுக்கு நிகரான தமிழ் சொல் எது? கரும்பலகை. அவ்வளவுதான். பிளாக்னா கரும், போர்டுனா பலகை. முடிஞ்சிருச்சு. இருபது, சால ஒரு தவணனி கூர்கழி என்ற ஆறு சொற்களும் ஒரே பொருளை தரும், அவற்றை கண்டறிக. ஆமா, சால உரு தவ நனி கூர்கழி இது எல்லாமே உரிச்சொற்றொடரை மீன் பண்ணும். என்னது? உரிச்சொற்றொடர். இலக்கண குறிப்புல நீங்க பார்த்திருப்பீங்க உரிச்சொற்றொடர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உரிச்சொற்றொடர்ல தான் இந்த ஆறு பொருட்களுமே இருக்கும். இதெல்லாம் வந்துச்சுனாலே கண்ணை மூடிட்டு அந்த இலக்கண குறிப்பு என்னன்னு சொல்லிடலாம், உரிச்சொற்றொடர்னு சொல்லலாம். சால சிறந்தது, இது எவ்வகையான இலக்கண குறிப்பு? உரிச்சொற்றொடர். ஏன்னா சாலன்னு இருக்கு. தவ அப்படின்ற வார்த்தை இருந்துச்சுன்னா உரிச்சொற்றொடர், நனி உரிச்சொற்றொடர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது எல்லாத்துக்கும் ஒரே பொருள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மிகுதி. அதிகப்படியான பொருட்களை கூறுவதுதான் இந்த சால உரு தவ நனி கூர்க்கை. ஓகேவா? அதிகம் அப்படின்னு சொல்றது மிகுதி. பத்து தமிழ் ஓவர். இப்ப நம்ம பார்க்க போறது English. For the following questions, choose the correct meaning of the idioms அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Idioms கேட்டிருக்காங்க. Kick the bucket, பக்கெட்டை கிக் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் idioms classes எடுக்கும் போதே இதை ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிருப்பேன். ஏன்னா எயித்து புக்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இடியமும் இதுதான். கிக் the bucket அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, டு டை. ஒருத்தன் தூக்கு மாட்டிக்கிறதுக்கு பக்கெட் வச்சுட்டு தூக்கு கயிறை மாட்டிருந்தா நீ கிக் the bucket, bucket எட்டி வச்சா என்ன ஆயிடும்? அவன் தூக்கு மாட்டின்னு செத்து போயிடுவான். அவ்வளவுதான் டு டை. அப்ப கிக் the பக்கெட்னா டு டை.
அதே நேரத்துல பக்கத்துல இருக்கிறதெல்லாம் தெரியுதான்னு பாத்துக்கோங்க. ரிவீல் எ சீக்ரெட் எதுக்கு, எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி எதுக்கு ஞாபகம் வருதான்னு பாருங்க. You are a student question tag கேட்டிருக்காங்கம்மா. Choose the correct question tag for the following question சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் டேக்ன்றது எதை வச்சு உருவாக்குவீங்க? ஆக்சிலரி வேர்பை வச்சு தான் உருவாக்குவீங்க. அப்போ கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட்ல எது ஆக்சிலரி வேர்ப்? ஆக்சிலரி வேர்ப்ன்றது எது? ஆர். ஆர் தான் ஆக்சிலரி வேர்ப். அப்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு ஆக்சிலரி வேர்பை நெகட்டிவா மாத்தணும். அப்ப பாசிட்டிவா இருக்கா? ஆர்னு இருந்துச்சுன்னா அதை என்னன்னு போடணும்? ஆர் not அப்படின்னு போடணும். அப்ப இது வரல, இது is not, இது ஆம். அப்ப இதுதான் ஆன்சர், முடிஞ்சிச்சு. அப்புறமா முன்னாடி இருக்கக்கூடிய நவுன் அது என்னவோ அதை அப்படியே போட்டுக்கணும், அவ்வளவுதான். Aren't you, aren't you, ஓகேவா? You are a student, aren't you அப்படின்னு சொல்லிடுவாங்க. முடிஞ்சிச்சு கொஸ்டின் டேக். அடுத்து பதிமூணு, she is writing. இதுக்கும் கொஸ்டின் டேக் கேக்குறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஆக்சிலரி வேர்ப் எது? இஸ். ரைட்டிங்ன்றது மெயின் வேர்ப். ஆனா நம்ம கொஸ்டின் டேக் ஆக்சிலரி வேர்ப் வச்சு தான் உருவாக்குவோம். சோ is இருக்கு, இஸ் பாசிட்டிவ்ல இருக்கு. சோ இஸ்ன்ட் அப்படின்னு போடுவோம். சோ இஸ்ன்ட் எங்க இருக்கு? இது இல்ல, இது இல்ல. சோ இது மட்டும் தான், இதுவும் இல்ல. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இஸ்ன்ட் she, முன்னாடி இருக்கக்கூடிய ஷி அப்படியே வந்துரும். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. Isn't she. பதினாலு, அகைன் ஒரு question tag, but match the ஃபாலோவிங்ல இருக்கு. இங்க கேன் ஷீன்னு இருக்குல்ல, இந்த can she எங்க எடுத்துட்டு வரலாம்னு பாத்தீங்கன்னா ஸ்வர்ணா கெனாட் ரன் ஃபாஸ்ட் அப்படின்னு இருக்கு. இங்க தானே கெனாட் இருக்கு. அப்ப கெனாட்னு இருக்கும்போது அது அப்படியே கொஸ்டின் டேக்கா மாறும்போது என்னன்னு மாறிடும்? கேனன் மாறிடும். ஸ்வர்ணான்றது பெண், பெண்ணுன்னும் போது அதுக்கான ப்ரோனவுன் என்னன்னு வந்துரும்? ஷீன் வந்துரும். அப்ப can she கரெக்டா இருக்கு. அப்ப சிக்கு என்ன வரணும்? ஒன்னு. சிக்கு ஒன்னு வர மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. முடிஞ்சிச்சு அங்கேயே பி ஆப்ஷன், அவ்வளவுதான். ஓகேவா? Sir the bus is early today, is அப்படின்னு இருக்கு. அப்ப இஸ்ன்ட் இட், பஸ்னா உயிரற்ற பொருள், சோ இட்னு சொல்ல போறோம். இஸ்ன்ட் it, அப்ப டிக்கு மூணு இருக்கா? இருக்கு பாருங்க. அப்ப முன்னாடி இருக்கக்கூடியதுல சார் அதுல ஆக்சிலரி வேர்பே இல்லையே, ஸ்ட்ரீவ் டிராஸ் வெல் ஆக்சிலரி வேர்பே இல்லையே அப்படின்னா அது என்ன டென்ஸ்ல இருக்குன்னு பாருங்க. It's a simple present tense. எப்பவுமே சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்க்கும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸுக்கும் ஆக்சிலரி வேர்ப் இருக்காது. சிம்பிள் பிரசன்ட் டென்ஸுக்கும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸுக்கும் ஆக்சிலரி வேர்ப் இருக்காது. அப்படி இல்லாத பொழுது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸா இருந்துச்சுன்னா டூ ஆர் டஸ் பயன்படுத்தணும். டூ ஆர் டஸ். டூ யார் யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா I you they we, I you they we அவங்களுக்குலாம் டூ. டஸ் வந்து he she it அவங்களுக்குலாம் என்னது? டஸ் பயன்படுத்தணும். இங்க யாரு? ஸ்ரீவ். ஸ்ரீவ்ன்றது ஒரு பொண்ணு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு நல்லா வரையறா அப்படின்னும் போது பொண்ணு மீன் பண்ணும்போது யாரை போடணும்? டஸ் தான் போடணும். கொஸ்டின் டேக் வீடியோ போய் பார்க்காதவங்க பாருங்க, அங்க கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். டூ யார் யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்? I you they we. Does யார் யாருக்கெல்லாம்? She he it. அப்ப இங்க ஷி ஒரு பொண்ணு வந்திருக்கு, அப்ப டஸ் தான் யூஸ் பண்ணணும். அதனால டசன்ட் she. அப்ப ரெண்டுக்கு நாலு இருக்கு பாருங்க.
We got interrupted power supply. அங்கேயும் ஆக்சிலரி verb இல்ல, ஆனா அது simple past tense. Again past tense. Got னா past tense, get னா present tense, got னா past tense, interrupted னு இருக்கு. சோ எப்பவுமே சிம்பிள் past tense வந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு என்ன போட்டணும்? Did போட்டணும். அதான் didn't we, didn't we. ஓகேவா? முடிஞ்சுச்சா? அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. அடுத்து பதினஞ்சு, if I were a bird. இது வந்து if clause, if clause question. If clause main clause பார்த்திருப்போம்ல, இது கண்டிஷனல் கிளாஸ் உடைய if clause question. If I were a bird, நான் மட்டும் பறவையாக இருந்தால், நான் தான் பறவை இல்லையே, மனுஷன் தானே, பறவையாக இருந்தால் நான் இந்த உலகத்தையே ஒரு ரவுண்ட் அடிப்பேன். நடக்காத ஒரு விஷயத்தை நடந்த மாதிரியே பேசக்கூடிய ஒரு கண்டிஷனல் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிஷனல் டூ. என்ன கண்டிஷனல்? Conditional two. இந்த கண்டிஷனல் டூ ஆல்வேஸ் என்ன வரணும்னு பாத்தீங்கன்னா வுட் வரணும். மெயின் கிளாஸ்ல என்ன வரணும்? வுட் வரணும். இஃப் கிளாஸ்ல வந்து வேர் இருக்கும், இங்க இருக்கா were. If I were a bird அப்படின்னு இருக்கா, அப்ப மெயின் கிளாஸ்ல வந்து வுட் வரணும். வுட் இருக்கு பாருங்க, இதுதான் ஆன்சர். அப்போ B, I would fly the whole day. நான் வந்து என்ன பண்ணுவேன்? பறந்துகிட்டே இருப்பேன், ஒரு நாள் ஃபுல்லா பறந்து திரிஞ்சு சுதந்திரமா இருப்பேன். If I were a bird, அப்போ வேர் வந்துச்சுன்னா கண்டிப்பா மெயின் கிளாஸ்ல என்ன இருக்கணும்? வுட், குட், அவங்க யாருன்னா இருக்கலாம். சோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்தது பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கணும். A sentence has been given in active voice. Out of the alternative, select the correct passive voice. Active voice, passive voice கொடுத்திருக்காங்க. The driver was blowing the horn. Driver வந்து ஹாரன் அடிச்சாங்க. சோ இது முதல்ல என்ன டென்ஸ்ல இருக்குன்றத பாருங்க. என்ன டென்ஸ்? வாஸ் இருக்கு, ப்ளோயிங்னு இருக்கு. வாஸ்னாலே பாஸ்ட் டென்ஸ், ஐஎன்ஜி வெர்ப் இருக்கு. அப்போ was plus verb plus I N G இருந்தாலே அது என்ன வகையானது? Past continuous. என்னது? Past continuous tense. Past continuous tense நீ என்னவா மாத்தணும்? பாசிவ் வாய்ஸா மாத்தணும். அப்போ ஆப்ஜெக்ட்ல இருக்க வேண்டிய ஹாரன் முன்னாடி வந்துரும். அப்ப அந்த ஹாரன் முன்னாடி வரணும், எல்லாத்துலயும் முன்னாடி தான் இருக்காங்க. இந்த டென்ஸை நீ மாத்தவே கூடாது. பாஸ்ட் இத வந்து வர்பு த்ரீயா மாத்திடணும். அப்ப ப்ளோவிங்க வர்பு த்ரீயா மாத்தும் போது ப்ளோன்னு மாறும். இதுலயும் ப்ளோன் இருக்கு, இதுலயும் ப்ளோன் இருக்கு, இதுலயும் ப்ளோன் இருக்கு, இதுலயும் ப்ளோன் இருக்கு. ப்ளோயிங் வர்பு த்ரீ ப்ளோன் இருக்கு. ஆனா அது வர்பு த்ரீயா மாறும் பொழுது உனக்கு டென்ஸ் மாறிடும். அந்த டென்ஸ் மாறக்கூடாதுன்னா கண்டினியூஸ்லயே தான் இருக்கணும் உன் டென்ஸ். அதனால அந்த வாஸ் கூட எதை சேர்த்தணும்னு பாத்தீங்கன்னா பீயிங். ஏன்னா ப்ளோயிங்ல இருக்கக்கூடிய ஐஎன்ஜி நீ எடுத்துட்டு இத ப்ளோன்னு மாத்திட்டேன், அதனால டென்ஸ் மாறப்போகுது. அது மாறாம இருக்கணும்ன்றதுக்காக கூட யாரை சேர்த்துக்கிட்டீங்க? பீயிங் சேர்த்துக்கிட்டீங்க. அந்த மாதிரி பீயிங் எங்க இருக்குன்னா இது சார் இங்க கூட தான் சார் பீயிங் இருக்குன்னா இங்க is being இருக்கு. நமக்கு பாஸ்ட்ல தான் இருக்கு. அப்ப பாஸ்ட்ல இருக்கக்கூடிய வாஸ் தான் இருக்கணும். அப்ப the horn was being blown by the driver. So answer option B. So active voice passive voice பார்க்காதவங்க மறுபடியும் போய் பாரு, புரியும்.
பதினேழும் ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் தான். They will demolish the entire block. எல்லா பிளாக்கையும் அவங்க என்ன பண்ணாங்க? உடைச்சு தள்ளிட்டாங்க. They will demolish. Will இருக்கு. Will plus demolish verb one. Will plus verb one இருந்துச்சுன்னா will வந்துச்சுனாலே அது ஃபியூச்சர். அப்ப ஒரு சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கு. இதை நீ ஆக்டிவ் வாய்ஸா சாரி பாசிவ் வாய்ஸா மாத்தும் போது the entire பிளாக்ன்றது முன்னாடி வந்துரும். அப்போ இது போயிடுச்சு. ஓகேவா? என்டையர் பிளாக் கண்டிப்பா வில் அதுலயும் வரணும். சோ the entire மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுவும் இல்ல. இதுல என்டையர் பிளாக் இருக்கு, இதுல என்டையர் பிளாக் இருக்கு. வில் அப்படியே வரணும். அந்த வில் வர்றது இதுதான். சோ ஆன்சர் ஆப்ஷன் டி. ஏவும் கிடையாது. இஸ் வரக்கூடாது. ஏன்னா இஸ் வந்துருச்சுன்னா அது பிரசன்ட்ல வந்துரும். சோ பீயிங் வேற இருக்கு, அது வேற மாதிரி வந்துரும். ஓகேவா? சோ முடிஞ்சிருச்சு. கவனிச்சுக்கோங்க, இந்த தே வந்து பாருங்க, சப்ஜெக்ட்ல இருக்க வேண்டிய ஆப்ஜெக்ட்ல போகும்போது அதனுடைய ப்ரோனவுனா போகுது. தே வந்து என்னவா மாறிடுச்சு? அப்ஜெக்டிவ்ல தெம்மா மாறிடுச்சு. அடுத்து பதினெட்டு, choose the correct sentence which has no error. Geetha's father is a M L A, Geetha's father is the M L A, Geetha's father is an M L A, Geetha's father is M L A. So இந்த மாதிரி இது எல்லாமே சேமா இருக்கு. நடுவுல இருக்கக்கூடிய இந்த ஏ த அன் இதுதான் மாறி இருக்கு. அப்பயே தெரிஞ்சுக்கலாம் இதுல ஆர்டிகல் எரர் இருக்கு. இதுல என்ன எரர் இருக்கு? Article error. அப்ப எம்எல்ஏக்கு முன்னாடி என்ன ஆர்டிகல் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா எம்எல்ஏ தமிழ் எழுதி பாரு, எம் எல் ஏ. எம்எல்ஏ தமிழ் எழுதுனா இதுதான். அப்ப உயிரெழுத்து சவுண்ட் தானே வருது, ஏ உயிரெழுத்து சவுண்ட். அப்ப முன்னாடி யார போடணும்? ஆன். உயிரெழுத்துக்களுடைய ஓசை வந்துச்சுனாலே, வவல்ஸ் ஓசை வந்துச்சுனாலே ஆன். அப்ப எது எரர் இல்லாதது? C. Geetha's father is an M L A அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர is the M L A is a M L A எல்லாம் சொல்லக்கூடாது. Phrasal verb, phrase verb match பண்ண சொல்றாங்க. Keep on, keep on, keep on என்ன பண்றாங்க? வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. Look after, take care of. அதாவது keep on, keep on to continue doing something. Pepsi உங்கள் சாய்ஸ்ல பெப்சி உமா வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருப்பாங்க சன் டிவில. Keep trying, keep on trying அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி தான் அந்த நிகழ்ச்சியை முடிப்பாங்க. கீப் ட்ரைங்னா தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, கீப் ஆன் ட்ரைங்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. டு கண்டினியூ டூயிங் சம்திங், ஏதோ ஒன்னு பண்ணிக்கிட்டே இருக்கணும். சோ கீப் ஆன்னா to continue doing something. Get rid of, எடுத்துரு, எலிமினேட் பண்ணிடு. அப்ப கெட் ரிட் ஆஃப்னா என்னது? To eliminate. Look after, அவங்கள போய் பாத்துக்கோ, take care of. Look after take care of. ஓகேவா? சோ இதுதான் மேட்ச் the following. அப்ப ஏக்கு வந்து மூணு, ஏக்கு மூணு இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. பிக்கு சாரி ஏக்கு வந்து ரெண்டு, சாரி சாரி ஏக்கு வந்து ரெண்டு, ரெண்டு இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன், பிக்கு தான் மூணு, இது ஒண்ணு. அப்ப ஏ ஆப்ஷன் தான் சரி. ஓகேவா? அடுத்து last and final question, find the two suitable conjunction for the following question. You will not succeed dash you work harder. ஓகேவா? நீ வந்து கஷ்டப்பட்டு உழைக்காத வரையும் நீ கண்டிப்பா என்ன பண்ண மாட்ட, ஜெயிக்க மாட்ட. அதுதான் நாங்களும் சொல்றோம், கண்டிப்பா படிச்சாதான் வேலை, படிக்கலன்னா வேலை இல்லை. அதனால ஹார்ட் ஒர்க் பண்ற வரையும் நீ கண்டிப்பா என்ன பண்ண மாட்ட, ஜெயிக்க மாட்ட. இங்க என்ன கன்ஜங்ஷன் போடலாம்னு கேக்குறாங்க. இஃப் போடலாமான்னா இஃப் போடக்கூடாது. ஏன்னா இஃப் வந்து ஒரு பாசிட்டிவ் மீனிங் தான் எடுத்துட்டு வரோம். சோ அப்ப இங்க போட வேண்டியது என்ன? Unless. Unless you work harder you will not succeed. ஓகேவா? அன்லெஸ் தான் நெகட்டிவ், இங்கேயும் நெகட்டிவ்ல பேசியிருக்காங்க. சோ நெகட்டிவ் நெகட்டிவோட தான் சேரும். இந்த இடத்துல நாட் இல்லாம இருந்துருந்துச்சுன்னா இஃப் நான் போட்டிருப்பேன். If you work harder you will succeed. நீ நல்லா உழைச்சா நீ கண்டிப்பா ஜெயிப்ப. ஆனா அங்க நாட் இருக்கிறதுனால நான் யாரை சூஸ் பண்ணேன்? அன்லெஸ் சூஸ் பண்ணேன். புரியுதா சொல்றது? முடிஞ்சுச்சா கன்ஜங்ஷனுக்கு? ஓகே கைஸ், இன்னைக்கு கிளாஸ் புரிஞ்சிருக்கும் முடிஞ்சிருக்கும். சோ இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.